அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். நான் முந்தைய பதிவில் சொல்லியிருந்தேன், சாரதா அம்மா வயசானவா, ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவளை. அவளுக்கு அவள் மருமகள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா யாருக்கிட்டையும் அவள் அதிகமாக ஷேர் பண்ணலை அந்த விஷயத்த. என்கிட்ட சொன்னா, அம்மா பிரார்த்தனை பண்ணிக்கோமா அப்படின்னு சொன்னான். கண்டிப்பாம்மா, டெஃபினட்டாக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பாபாட்ட பேசின்னு இருக்கும் போதே பாபாட்டேருந்து உத்தரவு வந்துடுது. சில டிவோட்டிஸ்ட்டு பேசும்போதே அவர் சொல்ல ஆரம்பிச்சிடுவார் என்ன பண்ணணும்னு. உடனே சொன்னார், அவள்கிட்ட ஒரு மட்டை தேங்காய் வாங்கி வைக்க சொல்லு அப்படின்னு சொன்னார். நான் உடனே சாரதா அம்மாட்ட சொன்னேன், அம்மா மட்டை தேங்காய் கிடச்சிதுன்னா அதை ஆற்றுல வாங்கி வைங்கோம்மா, பாபாட்டேருந்து உத்தரவு வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். டெஃபினட்டாக பண்ணுறேம்மா அப்படின்னு நம்பிக்கை பாருங்க, நம்பிக்கை, அதை நம்புனா அவ அதை வாங்கி வெ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நானும் டோட்டலாக மறந்துட்டேன். ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நாலு நாள் இருக்கும், திருப்பி கூப்பிட்டா. ஆ அம்மா எப்படி இருக்கள்மா கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்கேம்மா அப்படின்னு. நீ சொன்ன மாதிரியேம்மா ரெண்டு மட்டை தேங்காய் அப்பா ட்ரிச்சி போயிருந்தா அங்கே கோ கோட்டை மலைக்கோட்டை பக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்தா ஒரு அதிசயம் நடந்திருக்குடா அப்படின்னா. என்னம்மா அது அதிசயம் அப்படின்னு கேட்டேன். ரெண்டு மட்டை தேங்காய் வாங்கினேன்னா ஒரு மட்டை தேங்காயை சுவாமி பக்கத்தில் நீ சொன்ன மாதிரி வச்சுட்டேன் சரியா, இன்னொரு மட்டை தேங்காயில விநாயகரே வந்திருக்காருமா அப்படின்னா. நிஜமாவாமா? ஆமா. உடனே ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி கொடுத்தா, பாருமா விநாயகர் வந்திருக்கார். நான் சொன்னேன், பாபாவோட அனுகிரகமும் இருக்கு, விநாயகரோட அனுகிரகமும் இருக்கு, கண்டிப்பா நல்ல குழந்தை பிறக்கும், தைரியமா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ அப்படின்னு. அவ அதே அதுக்கப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு கூப்பிட்டு சொன்னான், ரொம்ப தேங்க்ஸ்பா, ரொம்ப நல்லதுன்னு. ப்ரேயர்னா அப்படிப்பட்ட சின்சியர் ப்ரேயர் அவ பண்ணினான். எதை சொன்னாலும் ஒரு நம்பிக்கை, அது மாதிரி. அதெல்லாம் மறக்கவே முடியாது இன்ஸ்டன்ஸ். அடுத்ததா இது ரொம்ப ரொம்ப கேட்டாலே கொஞ்சம் பதட்டம் அடையக்கூடிய ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக எனக்கு அவள் டைரக்ட் கனெக்ஷன் கிடையாது. அவள் வந்து எப்படியோ என்னை தெரிஞ்சுன்னு இருக்கா. ஓகே, அவள் என்ன பண்ணியிருக்கா, யார்கிட்டயோ கனெக்ட் ஆகி யார் மூலமாவோ என்கிட்ட வந்தா. என்கிட்ட சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்ன அப்படின்னா, பிறந்த உடனேயே குழந்தை இன்குபேட்டருக்கு போயிருக்கு சரியா. அம்மா வந்து கோமாக்கு போயிட்டா, குழந்தைக்கு பால் கொடுக்கறதாகட்டும், அந்த குழந்தைய எடுத்து வச்சு பக்குவப்பட ஒரு சான்ஸும் இல்லை. பிறந்த இடத்துல அந்த மெட்டர்னிட்டி வார்டில் அவளை வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டான். குழந்தைய குழந்தைகள் அந்த இருக்கும் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டான். ரெண்டு ஹாஸ்பிட்டலில், ஒரு ஹாஸ்பிட்டலில் குழந்தை, இன்னொரு ஹாஸ்பிட்டலில் அம்மா. அந்த ஹஸ்பண்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்கோ. அந்த சுச்சுவேஷன்ல எனக்கு கால் பண்ணினா அவ. அவளுக்கு அந்த டைம்ல பாபா சில பரிகாரம் சொன்னார், இது எதை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு சரியா அது ஞாபகம் இல்லை. அவள்கிட்ட நான் அப்படியே சொல்றேன், நான் கண்டிப்பா எல்லாமே பண்றேம்மா அப்படின்னு சொன்னான். ஒரு பத்து நாள் ஆச்சு சரியா, பத்து நாள் ஆச்சு. எனக்கு மனசுக்குள்ள கேட்க சொல்லி உத்தரவு வந்தது, என்னன்னு கேளு அப்படின்னு சொன்னார்.
உடனே நான் அந்த அவளோட நம்பர் இல்லை, யார் எனக்கு என்னோட நம்பர் கொடுத்தாலோ அவளுக்கு நான் கால் பண்ணி கேட்டேன். சாய்ராமா நீங்க ஒருத்தருக்கு நம்பர் கொடுத்த இல்லையா, அவளுக்கு எப்படி இருக்குன்னு. அம்மா ரொம்ப நன்னாயிட்டாமா, அந்த பொண்ணு கோமாலேருந்து ரெக்கவர் ஆயிட்டா, குழந்தையும் நன்னாயிடுத்து, எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் சேஃபா இருக்காங்க. என்ன சொல்லுவேன் இதுக்கெல்லாம்? அதாவது இவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல, ஆனா நீ சொன்னது எல்லாமே அவர் பண்ணினார்னு சொன்னான். சி, ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தெய்வம் நம்மளுக்கு சொல்லறதுன்னா அது யார் மூலமா வேணா சொல்லலாம். ஆனா அதை சின்சியரா அவ பண்ணினா பாருங்கோ, நம்பிக்கையோட. அதுதான் அவர் அடிக்கடி சொல்லுவார், ஸ்ரத்தா சபூரின்னு, பொறுமை இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும்னு. அந்த ஹஸ்பண்டை தான் நான் நினைச்சேன் நிஜமாவே. அவர் அந்த பக்கம் போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய போய் பார்த்து, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒய்ஃபை பார்த்துண்டு, அவரோட வேலையை பார்த்துண்டு எப்படி அவர் மேனேஜ் பண்ணார் சத்தியமா தெரியல. இந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம இருந்தோம்னா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட இவ்வளோ சின்சியரா நம்ம அந்த பிரார்த்தனையை பண்ணியிருப்போமா, அந்த பரிகாரத்தை பண்ணியிருப்போமான்னு எனக்கு தெரியல. ஆனா ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லுவேன். ஒரு ஜென் இவ்வளோ நல்ல மனிதர், அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா சொன்னதை செஞ்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவர் மேல, பாபா மேல அவர் வச்ச நம்பிக்கை, அவர் பண்ணுவருங்கிற நம்பிக்கையோட அவர் பண்ணின விஷயங்கள் டெஃபினட்டா வந்து அவர் அதனாலதான் அவளுக்கு அந்த ஃபேமிலியை திருப்பி கொடுத்ததுன்னு நான் அதை நம்புறேன். ஆஹ் பவானி முதல் பதிவில் நீங்க பார்த்துருப்ப, ஆக்சுவலி அவளோட கசின் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தா, ஃபிட்ஸ் வந்திருந்தது, குழந்தையை காப்பாற்ற முடியுமா, நாங்களாம் ப்ரேயர் பண்ணி ரெண்டு பேரும் சேஃபா வந்தா அப்படின்னு நான் ஒரு பதிவு கொடுத்துருப்பேன். நீங்க முன்னாடி போய் பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி இக்கட்டான ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது, ஆக்சிடென்ட் ஆன போது, அப்புறம் கொரோனா டைம்ல இருந்த போது, இப்படி ஏகப்பட்ட சம்பவங்கள் இதில் நான் மிஸ் கூட பண்ணியிருப்பேன். நிறைய டிவோட்டிஸ் ஏகப்பட்ட பேர் கனெக்ட் ஆவா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஆஹ் குழந்தை பிறக்காதது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றது, அந்தந்த டைம்ல அவ அவளுக்கு சொல்லி நிவர்த்தி ஆயிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவ பாபா மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. ஒரு நிமிஷம் நம்ம என்ன சொல்றோமோ அது அப்படியே அவ நம்புறா. அவர் சொல்றத அவர் தான் சொல்றாருன்னு நம்பிக்கையோட பண்றா பத்தேளா, அங்கதான் அது ஜெயிக்கிறது. அந்த நம்பிக்கையை பாபா தோக்கடிக்க மாட்டார், ஜெயிக்க வைப்பார். ஆனா இப்ப நான் சொல்ல போற ஒரு டிவோட்டியோட விஷயம் டோட்டலா வேற. அவர் சுவாமி மேல பக்தரா இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் அவரை வந்து சுவாமி இருக்காரான்னு கேட்க வச்செடுத்து, இருந்திருந்தா நன்னா இருக்குமேன்னு சொல்ல வச்செடுத்து. அப்படி சொன்னவருக்கு பாபா கொடுத்த பதிலடி என்ன?